Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி மனசு மாறி பாரதியை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் தமிழோட பாசத்தினால. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, எப்பா ஆதி நான் சொல்கிறது நடித்தது வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் நீ சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான்ப்பா நான் இவ்வளவும் செஞ்சேன், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீ வந்து பாரதி மேலே உள்ள கோவத்தில் வந்து பேசுகிறது எல்லாமே நியாயம்தான், நான் வந்து அது சரின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதுக்காக நீ வந்து தமிழ் அப்பாவாக இருந்துக்கிட்டு ஒரு செகண்டு கூட நீ யோசிக்காமல் இருக்க பார்த்தியா, தமிழுக்கு தன்னோட அப்பா வந்து வாசு போனதுக்கப்புறமா நீ தான் வந்து முழுசாக வந்து அவளுக்காக வந்து ஆதரவாக இருக்க. அப்படி இருக்கும்போது அவன் மேலே உள்ள பாசத்தை வந்து நீ வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போகிறது இது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியலை. நீ செய்கிறது தப்பு, அதை சொல்ல வேண்டிய கடமை என்னோடது. உன் அம்மா மட்டும் இப்போ இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பாரதி கூடயும் தமிழ் கூடயும் வந்து எப்போதும் அன்பு பாசத்தோட சந்தோஷமாக இருக்கணும். நான் தான் வந்து போயிட்டேன், ஆனால் நான் உன்னை பிரிஞ்சு போனாலும் நிச்சயமாக உனக்கா நல்லபடியாக உன்னை சந்தோஷமாக வந்து கவனிச்சுக்கிறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள நீ வந்து மேற்கொண்டு வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறது வந்து சரியாக இருக்காதுங்கிற மாதிரி வந்து உன் அம்மா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாட்டி வந்து சொன்னோன்னே, சரி நான் இதை பற்றி வந்து யோசிக்கிறேன் அப்படிங்கிறாரு ஆதி. அந்த சமயத்தில் தான் ஆதி இப்போ வந்து யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அங்கே தமிழும் சரி பாரதியும் சரி ரெண்டு பேரும் சோபாவில் உட்காந்து அப்பா வந்து எதுக்காக வந்து நம்மக்கிட்ட பேசாமல் ஒதுக்குறாங்க, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி மனசார வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஆதி வந்து கரெக்டாக வராங்க. வந்தோடனே பார்த்துட்டு தமிழை பார்த்துட்டு இங்கே வா அப்பா கிட்ட அப்படின்னு சொன்னோன்னா சந்தோஷம் தாங்கலை, அதான் கூப்பிட்றேன்ல வா அப்படின்னு சொன்னோன்னே ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு அப்பா சொல்லுங்கப்பா, என்னப்பா என்ன இத்தனை நாள் கழிச்சு எவ்வளோ தூரம் வந்து நான் உங்கள்கிட்ட பேச முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு. சாரி, இனிமேல் வந்து அப்படிலாம் நடக்காதுமா, நான் என்ன வேணும்ட்டா செஞ்சேன், ஏதோ ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி செஞ்சுட்டேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நான் இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்த விபூதி வச்சுட்டு ஊதி விட்டுட்டு சொல்கிறாங்க, இனிமேல் வந்து நமக்குள்ளே வந்து சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப நான் இனிமேல் நல்லபடியாக உன்னை பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் தமிழ் வந்து ஆதிக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சரி நான் விளையாட போகிறேன் அப்படின்றப்ப எங்கே போகிற, இரு ஒரு நிமிஷம் இதையும் பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பாரதி உங்களுக்கு வேறு தனியாக சொல்லணுமா, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே ஆதி அப்படின்னு நான் காரணமாக தான் கூப்பிட்றேன் வாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஆதி வந்து மனசு மாறின மாதிரி அந்த செகண்ட் வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். ஆதி தயவு செஞ்சு என்னை வந்து தடுக்காதீங்க, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், என்னை புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஏற்றுக்கிட்டீங்கல்ல, எனக்கு இதுவே போதும், வாழ்க்கை பூரா வந்து உங்களை நல்லபடியாக நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஆதி மனசில் அப்படியே சாஞ்சிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு ஆதி சொல்கிறப்ப இல்லை முடியவே முடியாது, நான் மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேச முடியாது இந்த மாதிரி, அதனால் எனக்கு கொஞ்சம் நேரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி கிட்ட வந்து. அப்போ தான் வந்து ஆதி வந்து பசிக்குது பாரதி, முன்ன சரியாக சாப்பிடவே இல்லை அப்படின்றப்ப நீங்கள் வந்து கோவத்தில் இருந்ததுனால நான் சமைச்சா சாப்பிட மாட்டேன்னு சொன்னதுனால நான் சமைக்கலை, இருங்க ஒரு 10 நிமிஷத்தில் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்பாடா இப்போ தான் வந்து வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாரதி. அந்த சமயத்தில் தான் ஆதியோட மனசாட்சி வந்து எதிரில் நின்று கேட்குறாங்க, எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து நீ மோசமாக நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உனக்கு எதுக்கு இப்போ நீ எதுக்காக வந்த, தேவையில்லாமல் இதெல்லாம் வந்து கேட்குற அப்படின்றப்ப, நான் கேட்காம வேறு யார் கேட்பா, இங்கே பாரு நீ செய்கிறது வந்து ரொம்ப தப்பு, இல்லை நான் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து சந்தோஷமாக இருந்திருக்கட்டும், நான் பிரிஞ்சு போனோன்னே வந்து அவங்க வருத்தப்படக்கூடாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து அவங்கக்கிட்ட வந்து பாசத்தை காட்டல, நீ நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தால் என்ன, எனக்கு எடுத்த முடிவு வந்து இதுதான், அவன் நான் இருக்கிற வரைக்கும் அவங்கக்கிட்ட வந்து சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும், அதை நம்பிக்கையில் நான் பாசமாக இருந்தேன்னு அதையே அவங்க நினச்சிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து முடிவு பண்ணிவிட்டு சொன்னோன்னே இந்த பக்கம் மனசாட்சி வந்து போயிடுது. இங்கே வந்து வேகமாக வந்து ஓடி வராங்க ஆண்டாள். வந்துட்டு அழகர்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் சொல்கிறாங்க, நீங்கள் நினச்சது நடந்துருச்சு, ஆதி வந்து மனசு மாறி பாரதி கிட்ட வந்து அன்பாக தமிழ்கிட்டையும் பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற, அதுக்குள்ளே வந்து நடந்து போச்சா பாட்டி, அதுக்கு தான் நான் நீ தேவையில்லாமல் உன்னை வந்து சாமி ஆட சொல்லிட்டேன், நீ வந்து எப்போதும் போல் பேசின பற்றியா அதுலேயே வந்து தமிழ்னால வந்து மனசு மாறிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டா எப்பயுமே வந்து நம்ம நிஜமாக உண்மையை பேசி புரிய வச்ச அன்புக்கு தாண்டா வந்து எல்லோரும் மனசு கட்டுப்படும், அதை விட்டுட்டு சும்மா வந்து நம்மளா யோசிச்சா சரியாக வராது அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி கரெக்டாக வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே பூஜை பண்ணிவிட்டு வந்து ஆண்டாள் அழகர்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து கடை வந்து வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக இருக்குது, நீங்கள் கடையை திறந்து பூஜை பண்ண ஆரம்பித்து வேலையை ஆரம்பிச்சிருங்க, கடையை திறப்பு விழா வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்கிறப்ப அது அன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு ஆதி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து எந்த விஷயமும் இவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு கிளம்பி இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்து அதுக்கப்புறம் அவர் ஒருத்தரை பார்க்கணுன்னு நல்லா பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க, ஆதி நீங்கள் வந்து உங்கள் அம்மா மேலே வச்சுருக்க பாசம் என்னமோ எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் நீங்கள் வந்து பாரதியை மறக்கணும் தமிழையும் மறக்கணும்னு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து எந்த விதத்துலேயும் எனக்கு வந்து சிறந்ததாக தெரியல, ஏதோ எடுத்தோம் கவுத்தோன்னு நீங்கள் முடிவு செய்கிறீங்க, அதை வந்து கொஞ்சம் நல்லா யோசிங்க அப்படிங்கிறப்ப, எனக்கு பாரதியையும் தமிழையும் ரொம்ப பிடிக்கும் சார், அதனால தான் நான் இந்த முடிவே எடுத்திருக்கேன் அப்படின்னு ஆதி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்நாள் பூரா வந்து நான் அவங்க கூட வந்து சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, நான் வந்து சந்தோஷமாக இல்லை அவங்கள நினச்சி நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு என்றைக்கா ஒரு நாள் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க மனசு வந்து கஷ்டப்படும். அதனால் வர்ற வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து எனக்கு வந்து இந்த உதவியை வந்து செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை வந்து பாரதியை மறக்கிறதுக்காக அவர் வந்து கேட்குறாரு. நீங்கள் செய்யலைனாலும் நான் யார்கிட்டையாவது வந்து கேட்க தான் போகிறேன், அதுக்கு நீங்களே பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரி ஆதி அப்புறம் நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு ஓகேன்னா நான் வந்து வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம், அது வரைக்கும் நல்லா யோசிங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடியும்.